நண்பர்களே, எங்கடா மதுவை காணா?
நண்பர்களே,
மதுமா மதுமா குரல் மட்டும் எங்கடா மதுவை காணா?
குரல் மட்டும்தான் கேட்குது.
பையக்குள்ள இருக்கான்னு பாருங்க.
டன் டடா, டடா டடா.
எனக்கு பிடிச்ச முந்திரி பருப்பு
இருக்குடா நண்பர்களே.
ஏ
இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம்னா, ஒரு அருமையான ஒரு விவசாயத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நல்ல ஒரு இன்னைக்கு நம்ம இது இருடா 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 புதுசாக ஒரு நம்ம திருப்பாலை மெயின் ரோட்டில் வந்து புதுசாக ஒரு கடை திறந்துருக்காங்க.
அப்பா இங்கே பாரு. அப்பா
அந்த கடை பேரை கேட்டால் நீங்களே அசந்து போயிடுவீங்க. என்னடா இருடா இருடா என்னடா அது? ஐயோ முடியலையா, முடியலை ஸ்டைலு. உங்களே ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு வாங்கிட்டு வந்த நண்பர்களே.
ஒரே இன்னைக்கு இருந்து கொரில்லா.
கம்மியான விலண்டா எவ்வளவு?
திருப்பாலை மெயின் ரோட்டில் ஓப்பன் பண்ணியிருக்க கடை தான் சுயம்புலிங்கம் காய்கறி கடை. சுயம்புலிங்கம் காய்கறி கடை மிக பிரம்மாண்டமாக நம்ம நத்தம் பைபாஸ் ரோட்டில் பறக்கும் பாலத்துக்கு கீழே திருப்பாலை பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே, திருப்பாலை மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே சுயம்புலிங்கம்ன்ற ஒரு கடையை, காய்கறி கடையை திறந்துருக்காங்க.
இது என்னது? இது என்னது?
சூப்பராக வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது எல்லா காய்கறியுமே. நீங்களே பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன கிழங்குடா இது? சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது எப்படி எப்படி நீ சமைஞ்சது எப்படி?
சர்க்கரை வள்ளி கிழங்கு மாமா.
செக்குது.
அருமையான தக்காளி கிலோ இந்த ஒரு கிலோ இன்னைக்கு எவ்வளோ தெரியுமா? தக்காளி கிலோ எவ்வளோ?
10 ரூபாயா?
வெறும் 10 ரூபா. கம்மியாக தக்காளி வக்காளி ஒன்று ஒன்று ஒன்றை மாதிரியே நல்லா குண்டு குண்டுன்னு அழகாக இருக்குது. இங்கே வர ஒன்றை மாதிரியே குண்டு குண்டுன்னு அழகாக இருக்கு.
நெசமாவே 10 ரூபாயா?
சத்தியமாக 10 ரூபாடி.
ஆ,
இந்த கிழங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுக்கு வாங்கினேன்.
சத்தியமா
இந்த ஒரு கிழங்கு ஒரு ஒரு கிழங்கு வக்காளி முரட்டை கிழங்கு என்ன மாதிரி ஒரு முரட்டுத்தனமாக இருக்கும். இந்த கிழங்குலாம் அவிச்சு சாப்பிட்டா அவ்வளோ நன்மை நண்பர்களே.
இது எவ்வளவு?
நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இருங்க.
அது இது பூராமே 48 ரூபான்னு நினைக்கிறேன்.
இது வந்து அம்மா,
பூராமே எடை கணக்கு தான் இது.
இருப்பா.
இரு இது பாருங்க.
இது வந்து எங்க அம்மா, இது வந்து எங்க அப்பா.
இது வந்து இது மது, இது அது சரிமிது. இங்கே இருங்க, நல்ல தூர் கிழங்கு வெட்டம் கூட நின்று வாங்கிட்டு வந்து அடி கிழங்கு ஒரு ஒரு இது 10 ரூபாமா. சத்தியமாக 10 ரூபா.
10 ரூபாமா?
சூப்பரு. நல்லா எவ்வளோ உயரமாக ஒட்டிருக்காங்க. ஒரு அருமையானது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி உண்மையிலே சுயம்புலிங்க கடையில் வேலை பார்க்குற ஒரு அன்பு தம்பி, என் ரசிகராக என்னன்னு தெரியல, புழு பனியன் போட்டிருந்தாப்புல அன்றைக்கி. கேசியருக்கு கல்லாவில் நின்றுக்கிட்டு இருந்தாப்புல. தம்பி கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி கொடுங்கன்னு கேட்டேன். பிள்ளைலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வாரி வழங்கி கொடுத்தியா மனுஷன். அந்த மனசுதாயா அந்த புழு சட்டை பனியனுக்கு அந்த மனசு தான், பேர் தெரில. அதே மாதிரி தம்பி இந்த இந்த இது வெட்டின வருது, இது பேர் என்ன?
வாழைத்தண்டு.
வாழைத்தண்டை வெட்டி கொடுத்த தம்பி இருக்காப்புல, ஒரு அருமையாக வெட்டி கொடுத்தாரு அன்பு தம்பி. அவரும் டிஷர்ட் போட்டிருந்தாப்புல, முரட்டத்தனமாக காதில் கடிக்காம போட்டிருந்தாப்புல. நல்ல நல்ல பையன். ஆமாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா திராட்சை, கருப்பு திராட்சை நல்லா என்ன மாதிரியே கல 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 கல
தோசை தோசை
இது எங்கே வாங்கினது?
அப்படின்னு அங்கே தான்.
ஆ, இது எவ்வளோ கிலோ?
தோசை
இது அவ்வளோதான் கிட்டத்தட்ட. இது எடை கணக்கு தான். இது 40 ரூபாய்க்கு வாங்கினது, 38
தோசை.
பரவாயில்லையே.
ரூபாய். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. இங்கே ஒரு மாதுளம்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி.
ஆ, என்னைய கூட்டி போகவே இல்லை அந்த கடைக்கு இன்னும்.
ஒனியை கூட்டி போகிறதுக்கு முடியாது.
ஏன்?
சரி, முக்கியமான விஷயம், உனியெல்லாம் கூட்டி போக முடியாது. மனுஷங்களை வண்டியில் ஏற்றலாம், எருமைகளை வண்டியில் ஏற்ற முடியுமா?
ஏன்னா இங்க நீ வந்து எதனாச்சும் வாங்கிக்கிட்டே இருப்பீல.
இல்லை, மனுஷங்களை மனுஷங்க வண்டி ஏற்றலாம். எருமையை வண்டியில் ஏற்றி போனால் ஒரு சைடு இழுக்குது, ஓத்தாவை ஏற்றி போனால் வண்டி. பாருங்க, இதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு புல்லு போட்டு முடிச்சதுக்கப்புறம் இது வாங்கிட்டு சைஸாக வந்தேன். ரெண்டு நெல்லிக்காய் ஆட்டையை போட்டேன். எனக்கே வெக்கமா தெரியும் சொல்கிறது. நான் என்ன ஆட்டையை போட்டு கேளு. இவங்கெல்லாம் அந்த லேபர்ஸ்லாம் எடுக்கும்போது பார்க்குறாங்களா கண்காணிக்கிறாங்களா பார்த்தேன். ஒரு வயலும் பார்க்கல. பார்த்துட்டு அவங்களும் போட்டு வந்துட்டேன். அதனால் சுயம்புலிங்க கடை ஓனரு ஐயா மன்னிச்சிருங்க, சும்மா பிள்ளைக்கு எனக்கு ஒன்று கடிக்க எடுத்தாந்தேன், தவறாக நினைக்க வேண்டாம். மற்றதெல்லாம் காசு கொடுத்து வாங்கினது, இது ஃப்ரீயாக கொடுத்தது. இது ஃப்ரீயாக கொடுத்தனால அவரை வேலையை விட்டு தூக்கிறாங்க அன்பு தம்பியை. ஐயோ ஐயோ,
உனக்கு கொடுத்ததுக்காக எல்லாத்தையும் மாட்டி
கடையில் முட்டைக்கோசு ஒரு புழு முட்டைக்கோசு இருக்குது, இருக்காது, இருந்துச்சு வாங்கிட்டு வந்தேன், அன்றைக்கி வாங்கிட்டு வந்தது.
இருக்கு.
அந்த முட்டைக்கோசு எடுத்துவாவே பிரிச்சுக்கிறது பாருங்க.
பர்பிள் கலரில் இருக்குல்ல.
நான் உண்மையை நண்பர்களே, இந்த மாதிரி முட்டைக்கோசு என் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை. சூப்பர் முட்டைக்கோசு, புழு புழு புழுவில் இருந்துச்சு.
ஆமா, அதே மாதிரிக்கே ஒண்ணு ரெட் கலர்ல ஒண்ணு கீரை இருக்கும், அது நல்ல கீரை.
ஆ,
ரெட் கலர் கீரையா? அது என்ன கீரை?
நேற்று இங்கே விற்றுட்டு வந்தாங்க கலர்ஃபுல்லாக.
அம்மா இந்த ரெண்டு நெல்லிக்காய்க்கு போய் காசு கொடுத்துறேம்மா. உடனே முறப்பாவ கொடு. சும்மா வீடியோக்கு ஒரு ஃபன்னுக்காக எடுத்து வந்துட்டி. இந்தா புழு கலரு நல்லா, இதுதான் புழு மூஞ்சி.
ஓ, நான் புழுவு கலருங்க.
க்ரீன் கலரில் ஒரு காலிஃப்ளவர் இருக்குமே, அது இருக்கா?
சரி, எல்லாமே எல்லா கலரும் இருக்குமா, எல்லாமே உன்னை நாளைக்கு கூட்டி போகிறேன் அந்த கடைக்கு. அதனால் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக காய்கறி வேணுமா, நம்ம திருப்பாலை பக்கத்தில், மதுரை
ப்ராக்கலி.
ப்ராக்கலி.
மாவட்டம் திருப்பாலை பஸ் ஸ்டாப் பக்கத்தில் சுயம்புலிங்க கடையில் போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்க. காலையில் போங்க, தரமாக கிடைக்கும், கம்மியான ரேட்டில். ஜூஸ் எடு, இந்த திராட்சை ஜூஸ் எடு, நானே முதல்ல குடிக்கணும்.
சர்மி போய் ஜூஸ் அடிச்சிட்டு வா.
ஏய், எனக்கு
இதை பார்த்தீங்கன்னா ஜூஸ்லாம் அடித்து வச்சாச்சு. கொண்டா பெரிய கண்டென்ட், ஒரு கண்டென்ட் பார்க்குறாங்க. இந்த வேலையை பாரு. இந்த ஒரு இந்த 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 ஜூஸு இந்த இது யாருக்குன்னா அடிச்சுக்க, தலையில் அடிச்சுக்க நல்லா. அதே எடுத்து பாப்பா இரு வருதுற உனக்கு.
எனக்கு ஐ
இந்த
தா குடிக்க.
இது பேர் மறந்து வருது அப்போ என்ன பேர்?
தெரிஞ்சா சொல்லியா, இல்லைன்னா போயா.
வாழைத்தண்டு. இந்த வாழைத்தண்டு ஜூஸ் இன்றைக்கி வாழைத்தண்டு சூப்பு, வாழைத்தண்டு பொரியல் யாருக்கு வச்சு கொண்டு வரோம்னா நம்ம ஐயா கணக்குப்பிள்ளை ஐயாவுக்கும் நம்ம சாருக்கும் தான். சார் பேரை சொல்லணும்னா ஒரு அதிகாரியாக இருக்காங்க, கவர்மெண்ட் அதிகாரி. அவர் பேரை சொல்ல வேணாம். ரொம்ப விரும்பி கேட்டுக்கலாம். நம்ம வீட்டில் சாப்பிட்றதே பெரிய விஷயம், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நம்மளை கேட்டாங்க செஞ்சு வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக செஞ்சு இன்றைக்கி கொண்டு வரோம். வீடியோவும் போடுறோம் செஞ்சு போய் ஐயாட்ட. ஓகே நம்மளே சேஸ் ஏம்மா சேஸ் போடுறேன்.
அது குடிச்சிருச்சு.
சேஸ்.
ஜூஸ் எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
அப்பா பாப்பா 10 நாக்களா கபுதான். கையகுரா. அப்பா
நல்லா இருக்கா நல்லா இல்லையா இப்படி ரியாக்ஷன் கொடுக்குற? வாழைத்தண்டு எடுத்து போடுற அட்டி ஒன்றையெல்லாம்.
இதில் பணக்கடா அப்படின்ட்டு.
சி.
ஓகே நண்பர்களே, அம்மா அப்படியே நெல்லிக்காய் ஜூஸ் அடிச்சிருங்க.
யோ போயா.
அதுக்கு மேலே எடுத்தால் பார்த்துருவாங்கன்றதே எடுக்கல. இன்னொரு விஷயம் தெரியுமா? வெள்ளரிக்காய் நல்லா திங்கலாம். உள்ளே போனால் வெள்ளரிக்காய் அது வாட்டு கிடக்கு, எடுத்து நான் வாட்டு ஆளு வெள்ளரிக்காய் திட்டுக்கிட்டி பொறுக்கு பொறுக்கு. சரி ரைட் ஓகே. கடைக்கு போனால் வெள்ளரிக்காய் காசு கொடுத்துருவோம் நண்பர்களே. சும்மா ஒரு ஃபன்னுக்காக சொன்னதான், ஆனால் உண்மையிலே ஆட்டை போட்டதா. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி காலையில் ஒரு சிறந்த வீடியோ. நான் வந்து விவசாயிகள் கஷ்டப்பட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம மக்களுக்காக சேவை செய்கிறாங்க விவசாயிகள். உண்மையிலே விவசாயிகளுக்கு இந்த இனிய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani, அன்புமனை முத்துலட்சுமி, என் செல்ல குழந்தை மதிமிதா, அருமை குழந்தை அது வேறு சரிமிதா. அடிக்கடி பேரை மறந்து நண்பர்களே. ஏடி இல்லை இல்லை, அது நம்ம போல தானா?
அடிக்கடி பருப்பு மொத்தம் எடுத்துட்டு வந்து 4 போடு போடுப்ல, ஞாபகம் வரும். ம்.
எனக்கு பேர் அடிக்கடி மறந்துடுது. நம்ம ஐயோ அப்போ கடன் திருப்பி கொடுத்துரு, அதாண்டி பேர் மறந்து வருது அடிக்கடி.
பக்கத்து வீட்டுல இருந்து கடை வாங்கிட்டு வந்தோம். அதே.
ஓகே நண்பர்களே, இதை ஃப்ரீயாக கொடுத்த அன்பு தம்பி புல்லு டிஷர்ட் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவதற்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
ஏம்மா கரெக்டாக சொல்லுப்பா, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு டில்லுன்னு வண்டி ஓட்டுங்க.
சுச்சு சுச்சு சுச்சு.
ஷூ ஷூ.